So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த video நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தம்பிக்கு வந்து குழந்த பிறந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து தம்பி இங்கே வர போக இருக்க, தங்கச்சியும் டெலிவரி டைம் வந்துருந்துச்சு. அத்தை தங்கச்சியும் தம்பி வீட்டுக்கும் போகும், இங்கே நம்ம வீட்டுக்கும் வரும். ஸோ பிள்ளைங்களும் போகுங்க வருங்க. அதனால் நானும் வீட்டில் ஒன்றும் விளக்கெலாம் போடாமல் வீடெலாம் சுத்தம் பண்ணாமல் தான் இருந்தேன். சரி, ஒரு மாதம் வரை நம்மளும் விளக்கு போட வேணாம், அவங்க ஒரு சொல்லியாக புண்ணியானம் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறலாம்னு சொல்லிட்டு எதுவுமே சுத்தம் பண்ணலை. தீபாவளி டைம் கூட வீடெலாம் எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை. அவரோட உடம்பு சரியில்லாமல் இருந்தனால தங்கச்சி தான் எல்லாமே பண்ணுச்சு. அதனால தான் தீபாவளி கூட நான் எதுவுமே ஷாப்பிங் விலாகோ இல்லை வீட்டில் சாமி கும்பிட்டது எதுவுமே போட முடியலை, உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி பூஜை பண்ணோம் அதை இங்கே எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் தம்பி வீட்டுக்கு மறுநாள் காலையில் போனோம். ஸோ அங்கே என்னென்ன நடந்துச்சு அது எல்லாத்தோட vlogging video தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கிடையில அர்ச்சனா அம்மா நீங்கள் டயர்டாயிருவீங்க, அந்த கேப்பில் கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு பொமோக்ரானேட் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வேலையோட வேலையை அதையும் செஞ்சு கொடுத்துருச்சு பாப்பா. குடிச்சிட்டு கொஞ்சம் எனர்ஜியாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு.
ஒரு 30 நாள் ஆனோடனே ஐயரை கூட்டியாந்து வீட்டில் புண்ணியானம் பண்ணுவோன்னு பார்த்தோம். ஸோ அன்றைக்கி டேட் வந்து நல்லா இல்லை, டேயும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லிட்டாரு 31st வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொன்னனால நான் 30 நாள் ஆனனாலேயே நான் என்னோடய வீடெலாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வீடெல்லாம் நல்லா ஒற்றை அடிச்சுட்டு கிச்சனு உள்ள திங்ஸு எல்லாம் க்ளீன் பண்ணேன். அதோட வாச கழுவி திங்ஸு அடுப்பு எல்லாம் மொழுகிட்டு அந்த பிளாஸ்டிக் டப்பா எல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் தொடச்சிட்டு உப்பு ஜாடி புளி போட்டு வச்சுருந்த ஜாடி அதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாம் பெட்ஷீட்டு, பில்லோ கவரு, பாய் எல்லாமே அலசி போட்டுட்டோம். அது மழை வேறு இடையிடையில வந்துக்கிட்டே இருந்துச்சு, அது வேறு தலைவலியாக இருந்துச்சு. அதோட அப்புறம் அப்பப்போ போக எடுக்க ட்ரை பண்ணி தான் போட்டேன். இருந்தாலுமே மழையில் நனைஞ்சிருச்சுன்னா அப்புறம் மறுபடியும் ஈரமாயிருமே, அப்புறம் திருப்பி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு கஷ்டமாயிருமே. அப்புறம் இப்போ சின்ன துணிங்கன்னா கூட ஃபேன் காற்றுல நல்லா காஞ்சிரும். ஆனால் பெட்ஷீட்டு வந்து கொஞ்சம் பேட் ஸ்மெல்லு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது மழை வேறு வந்துடும் சொல்லிட்டு அப்பப்போ அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு மோஸ்ட்டு வேலை பசங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. நான் கொஞ்சம் ஊடமாட தான் எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் சாமி படம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த விளக்கு இலக்கு அதெல்லாம் விளக்கி அந்த வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் நான் விளக்கு போடலை, எல்லாம் ரெடி பண்ணி மட்டும் வச்சுட்டு மறுநாள் காலையில் போட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு இடையில சாப்பாடு பண்ணலை, ஏன்னா காலையிலேருந்தே இந்த வேலை ஸ்டார்ட் பண்ணவும் சமையல் வேலை வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ரைஸ் மட்டும் காலையிலே பண்ணிவிட்டு சின்ன பாப்பாவுக்கும் தங்கச்சி பையனுக்கும் சாப்பாடு கொடுத்து விடணும்னு சொல்லிட்டு ரைஸ் மட்டும் காலையில் பண்ணிட்டேன். பழைய குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதே அவங்களுக்கு ரைஸில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அப்புறம் மத்தியானம் நமக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை பார்க்க பார்க்க டைம் 2:30 ஆயிடுச்சு. ஆனால் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ண முடியல. அதோட என்ன பண்ணேன், கொஞ்சமாக தயிர் மட்டும் தாளிச்சிட்டா பிள்ளைங்க கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருங்க அப்படி சொல்லிட்டு அதோட தயிர் மட்டும் தாளிச்சிட்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு அன்னைக்குள்ளே மத்தியானம் லஞ்ச் வேலையை முடிச்சாச்சு சிம்பிளாக. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து தம்பி மனைவிக்கு டெலிவரி ஆனதோட ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதோட லிங்க்கு கூட என்னோடய இதில் டேக் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான டே அன்னைக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே இப்படி பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் போவோன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நார்மலாக வேலை பார்த்துட்ருக்கையில காலையில் எதார்த்தமாக ஃபோன் வருது. சரின்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு நானும் பெரிய பாப்பா வந்து இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனோம். போயிட்டு அங்கே வெயிட் பண்ணோம். காலையிலே ஆயிரும்னு பார்த்தோம், ஆனால் மத்தியானம் வர வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சரி டைம் ஆகிட்டே இருக்கே, இன்னும் பெயின் வரல சொல்லிட்டு சரி வீட்டுக்கு வந்து காலையிலேருந்து யாருமே சாப்பிடலை, சரி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க பெயின் அதிகமாகிடுச்சுன்னு. அப்புறம் கடகடன்னு போனால் போகிற வழியில் சரியான மழை, மழையில் நின்றா இங்கே குழந்த பிறந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது, நம்ம அந்த மூமெண்ட்டை பார்க்க முடியாமல் போயிருமேன்னு சொல்லிட்டு அப்போ மழை வந்தாலும் பரவாயில்ல நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கடகடன்னு கிளம்பி போயாச்சு. போய் கொஞ்ச நேரத்துலையே நார்மல் டெலிவரி தான், குழந்த பிறந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்குமே. அப்பா பையன் பிறந்தாலும் சரி பொண்ணு பிறந்தாலும் சரி எங்களுக்கு ஹாப்பி தான். ஏன்னா ஒன்று அப்பா இல்லைன்னா அம்மா, அந்த மாதிரி ஒரு தாட்டில் இருந்தோம்.
The next day.
அம்மாவே ஃபஸ்ட்டு பிறந்துட்டாங்க, சரி ரெண்டாவது அப்பா பிறந்துக்கிறட்டுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் நல்லா விளக்கெலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு டிஃபன் மட்டும் செஞ்சு இங்கே ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு நாங்கள் எல்லோரும் அங்கே போயிட்டோம் தம்பி வீட்டுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் பாப்பா குளிப்பாட்டுறவங்க எப்போ வரவங்க அன்னைக்குன்னு ஏதோ வேலை இருக்குது நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் தான் போய் காலையிலே பாப்பாவை குளிப்பாட்டிட்டு அதுக்கு எல்லாம் ட்ரெஸ் பண்ண சொல்லி அவங்க அம்மாட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சாமி விளக்கெலாம் அவங்க ரெடி விளக்காமல் வச்சுருந்தாங்க. அது உடம்பு சரியில்லைல்ல அதுக்கு. ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு விளக்க முடியாது. ஏன்னா மொதல் நாளே சின்ன பொண்ணும் தம்பி தங்கச்சி பையனும் போயிட்டாங்க அவங்களோட வீடு க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டி. இங்கே நானும் பெரிய சின்ன பாப்பாவும் பார்த்துட்டோம், பெரிய பாப்பாவும். ஸோ அதனால் நான் சொல்லியிருந்தேன், விளக்கு மட்டும் நீ வை, நான் காலையில் சீக்கிரம் வந்து விளக்கி தந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அது குளிப்பாட்டினதுக்கப்புறம் நான் போய் விளக்கெல்லாம் ரெடி விளக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஐயர் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் புண்ணியதானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ புண்ணியதானம் முடித்த கையோடையே அப்படியே பாப்பாவையும் தொட்டியில் போட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனே முடிச்சுட்டு நாங்கள் உடனே வீட்டிலேருந்து சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டில் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணாமல் தான் போனோம். அங்கேயே செய்கிறேன்னு தான் சொன்னுச்சு. அப்புறம் சாயந்தரம் வேறு நாங்கள் கோயிலுக்கு போகணும் பாப்பாவுக்கு பேர் வைக்க. அப்போ நான் அங்கேருந்து வந்து திருப்பி கிளம்பி போக முடியாது சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், இல்லைப்பா நான் வீட்டுக்கு போய் சமைச்சிட்டு, ஏன்னா நைட்டுக்கும் சேர்த்து என்ன பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன்னா அப்புறம் சாயந்தரம் நம்ம கோயிலுக்கு போகும்போது ஃப்ரீயாக வரலாம், இல்லைன்னா மறுபடி ஓடி வரணும், ஐயோ வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியும் போயில அரிசி வேறு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். வந்து அதுக்கப்புறம் தான் மாவெல்லாம் ஆட்டணும்னு சொல்லிட்டு. அன்னைக்குன்னு வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் வேறு இருந்துச்சு. அது வேறு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாப்பா பிறந்த அன்னைக்கு பிரதோஷம். ஸோ 30 டே ஆகி பூஜை பண்ண போகிறோம். அன்னைக்குன்னு சிவனுக்கு அன்னப்பிரசாதம், ரெண்டுமே ஒரே நாளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அங்கே போய் ரொம்ப நேரம் ஆச்சு சாமி கும்பிட. ஆனால் அந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் வந்து மாரியாத்தாவுக்கு அர்ச்சனை பண்ணாங்க. ஸோ போய் பாப்பாவுக்கு பேர் வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே கருப்பனுக்கும் போய் ஒரு பூஜையை போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.